ஓம் சர்வேஸ்வராய. இப்போ இன்னைக்கு பார்க்குறது தியானத்தை பற்றி. தியானம் என்றால் என்ன? யோகம் என்றால் என்ன? தியானம் என்றால் என்ன? தியானம் ஏகக்கிர சிந்தா தியானா. ஒருவன் ஒரே பொருளில் மனதை நினைத்து நிலைத்திருத்தல். ஒரே பொருளில் மனதை நினைத்து நிலைத்திருத்தல் ஏக்கிர சிந்தா தியானம். இதைத்தே நம்ம திருமூலர் முழுமையாக சொல்கிறாரு. திருமூலருடைய சீடர், திருமூலருக்கு சீடர் 3 பேர், காலங்கிநாதர், அகத்தியர், பதஞ்சலி. திருமூலருடைய குருநாதர் யாருன்னா நந்தீசர். நந்தீசருக்கு குருநாதர்னா சிவன். சிவன்டிருந்து நந்தீஸ்வரம், நந்தீஸ்வரிருந்து திருமூலரும், திருமூலர் வழியில் 3 சீடர் பதஞ்சலி, காலங்கிநாதர், அகத்தியர். அப்போ காலங்கிநாதர் பரம்பரை Bogar வழியில் போயிடுது. பதஞ்சலி வடக்க யோகத்தில் போயிட்டார். அகத்தியர் பரம்பரை தனியாக போகுது. இப்போ திருமூலர் மூலமாக யோகத்தை பற்றியும் ஞானத்தை பற்றியும் அஷ்டாங்க யோகத்தை பற்றியும் தியானம் பிராணாயாமம் இதை பற்றி முழுமையான முழு விளக்கம் அளித்திருப்பவர் திருமூலர். திருமூலர் இருந்ததே எல்லா சாரங்களும் தியான சாரங்களும் யோக சாரங்களும் வந்திருக்கிறது. ஏகக்கிர சிந்த ஒரே பொருளில் மனதை நினைத்து நிலைத்திருத்தல். அப்போ எப்படி தியானம்? என்ன தியானம்? தியானத்தில் வந்து ஒன்று மட்டும் தியானம் கிடையாது. எதில் எவன் நினச்சிருக்கானோ அது தியானம் தான். ஒரு திருடன், திருடு எண்ணம் உள்ளவன் ஒரு மாட்டையோ ஒரு சைக்கிளையோ ஒரு நோட்டம் பற்றியான், சைக்கிளை பார்த்துருவான். அந்த சைக்கிளை எப்படி நம்ம எடுப்போம் அப்படிங்கிறதுல இருத்த நேரம் தியானம் இருப்பான். ஆள் எப்போ சரிவாங்க அப்படின்னா அவனுக்கு அந்த தியானம் சைக்கிள் மேல இருக்க அந்த நினைப்பு, அந்த சைக்கிளுங்கிற அந்த பொருளில் அவன் மனம் நினைத்து நிலைத்திருக்கின்றான். அப்போ ஆள் அசர்ற சமயம் பார்த்து அதை தூக்கிடுறான். அது ஒரு கெட்ட தியானம். அப்போ நிலைத்து நினைத்து நிலைத்திருத்தல் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ இதில் வந்து இது கெட்டது, இதெல்லாம் கெட்ட தியானங்கள். கெட்ட கெட்ட எண்ணங்கள்லேயும் தவறான வழிகளில் நம்ம மனசை நினைத்து நிலைத்து இருக்கிறதெல்லாம் கெட்ட தியானங்கள். சித்தர்கள் இந்த தியானத்தை சொல்லலை. சித்தர்கள் வந்து நல்ல தியானத்தை சொல்லியிருக்காங்க. நல்ல தியானம்னா ஈசன் மேலே, சிவன் மேலேயும் நமக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள் மேலே மனசை நினைத்து நிலைத்திருத்தல்.
அப்படி நிலைத்திருக்கும் போது அதனுடைய அந்த தூரமாக இருக்கக்கூடிய அந்த அலை சக்திகளும் அலைகளும் நம் நெருக்கமாக நம்மகிட்ட வரும். எந்த பொருளை நினச்சி நம்ம அடைஞ்சு தியானம் பண்ணுறோமோ அந்த பொருள் நம்ம நெருங்கி அந்த காரியம் ஈடேறும். அப்போ சிவனை பற்றி சதா சிவனை பற்றியே நம்ம தியானத்தில் சித்தர்கள் தவம் இருக்கிறாங்க. தவம் இது ஆண்டு கணக்குலையும் வருஷ கணக்குலையும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய அணுக்களிலையும் நம்முடைய செல்களிலையும் அந்த சிவலிங்க சுரூபம் உருவம் உள்ளே அடங்கிற ஒவ்வொரு செல்களிலையும் அந்த சிவலிங்க சுரூபம் உள்ளே அடங்கிறோம்னு திருமூலர் சொல்றாரு. அடங்கி அது முழுமையாக நாளில் இந்த நம்ம அணுக்கள்ல சேர்ந்த அந்த சிவலிங்க உருவங்கள் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து நம் கண் முன்னாலே சோதி ரூபமாக இருக்கும். இது தென் சிவலிங்க தரிசனம் என்று திருமூலர் கூறுகின்றார். நம்ம ஒவ்வொரு நாள் செய்யக்கூடிய அந்த தியானத்தின் சிவலிங்க தியானத்தினுடைய அந்த அந்த சக்தியில் எல்லாம் ஒவ்வொரு நாளும் அணுக்களில் படர்ந்து ஒவ்வொரு நம்முடைய உடம்பில் உள்ள ஒவ்வொரு அணுக்கள்லையும் செல்கள்லையும் நிரம்பி சிவலிங்க ரூபமாக நிரம்பி நிற்கும். அப்படி நிற்கும் போது முழுமையாகும் போது அது ஜோதிலிங்கமாக இதே இந்த இந்த செல்கள் இருக்கக்கூடிய சிவலிங்கமே இங்கே வெளியே காணக்கூடிய லிங்கமாக நம் கண்முன்னே வந்து நமக்கு காட்சி கொடுக்கும். இதுவே சித்தர்கள் லிங்க தரிசனம் என்று சொல்கிறார்கள். புறலிங்க தரிசனம், அகலிங்க தரிசனம். இப்போ அகலிங்க தரிசனத்தில் நாம் இருந்துகிட்டு செல்களில் முழுமையாகனவனே புறலிங்க தரிசனம் கிடைக்கும். இதை லிங்க தரிசனம் என்று திருமூலர் சொல்கிறார். திருமூலர் எந்த பொருளில் மீது நல்ல விஷயங்களில் நல்ல தெய்வங்களிலும் நல்ல வழிபாட்டுகளிலும் நல்ல எண்ணங்களிலும் நம் மனதை ஒரு மனதாக வைக்க வேண்டும், முழு மனதாக வைக்க வேண்டும். அதுவே தியானம். தியானம் என்பது சாஸ்திரமோ சம்பிரதாயமோ ஒரு வலுக்கட்டாயமான ஒரு செயலே கிடையாது. நம்ம ஒரு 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 எண்ணங்களை நினைச்சிருக்கிறது. எதில் நினைக்கிறோம்? ஏதாவது பொருள்ல. அது எந்த பொருளுங்கிறது நமக்கு கேள்வி. நல்ல பொருளை நினைக்கிறது நல்ல தியானம். எல்லாமே நல்ல தியானத்தை பண்ண வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம். நல்ல தியானம் பண்ணுறது நன்மையை சேர்க்கும். கெட்ட தியானத்தை பண்ணும்போது கெட்ட வழியிலையும் கெட்ட அலைகளுமே நம்மளை வந்து சேரும். அதனால எந்த தெய்வத்தை நோக்கி நம்ம தவமே தியானமாக இருக்கிறது. தியானம் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு நாள் பண்றது தியானம். அதுவே அதுக்கு வருஷ கணக்கில் ஆகும்போது அது தவமாக மாறுகிறது. சித்தர்கள் பல ஆண்டு காலம் தியானம் பல ஆண்டுகளாகவும் பல வருடங்களாகவும் காலம் கடந்து நிற்கிற தியானத்துக்கு பெயர் தவம். அந்த நீண்ட நாள் தவம், நீண்ட நாள் தியானம் தான் தவம். அந்த தவத்தை பண்ணும்போது எந்த தெய்வத்தை நோக்கியும் எந்த குறிக்கோளை நோக்கி அவங்க சித்தர்கள் தவம் செய்கிறார்களோ அந்த சித்தமும் அந்த குறிக்கோளும் அவர்களுக்கு ஈடேறிவிடும். அது யாராக இருந்தாலும் ஒன்றை நோக்கி நாம் தவம் செய்து முழு வைராக்கியத்தோடு வலுக்கட்டாயமாக ஒரு உறுதியாக மன உறுதியாக நாம் அந்த அந்த தெய்வங்களில் நாம் உறுதியாக நிற்கும் போது அந்த தெய்வத்துடைய அருளும் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதுவே சித்தர்கள் தியானம், ஒரே பொருளை நினைத்திருத்தல், நினைத்து கொண்டிருத்தல் என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். நினைவுக்கும் நினைவலைகளுக்கும் மிகப்பெரிய சக்திகள் இருக்கிறது. நல்ல நினைவலைகள், கெட்ட நினைவலைகள். கெட்ட நினைவலைகள் நம்ம கெட்ட நினைவலைகளை நினைக்கும் போது அதிகப்படியான கெட்ட நினைவலைகள் நம் கண் வழியாக பாய்ந்து கெட்டதவே செய்யும். அதைத்தே சித்தர்கள் வந்து நம்முடைய முன்னோர்கள் முறைகளிலும் கொல்லிக்கண்ணும்பாங்க. கொல்லிக்கானுக்கார் வந்து மேகத்தை குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் மேகம் கலைஞ்சு போகும். ஒரு புதுசாக ஒரு ஏதோ ஒரு வாகனமோ ஏதோ போகும்போது அவங்க பார்த்து அதை வச்சு அதை கறி விட்டாங்கன்னா அதை கருணாக்குமாங்க, கொல்லிக்கண்ணுமாங்க. அந்த மனதனுடைய அலைகள் வந்து நாக்கிலே வெளிப்படும், கண்ணிலே வெளிப்படும். அது வந்து கறி அது மைனஸ் அலைகளை நமக்கு கொடுக்கும். அதனால அலைகளுக்கு சக்தி இருக்கு. அந்த அலைகளை, மனிதனுடைய அலைகளை ஒன்றிணைத்து ஒருங்குபடுத்துவதற்கு ஒழுக்கமான நீதிகளிலும் இயமன் நியமம் என்று அஷ்டாங்கத்தை திருமூலர் சொன்ன வழியில் நம்மளுடைய மன அலைகளை நல்ல நிலையிலும் நல்ல நினைவுகளிலும் நல்ல பொருளிலும் தியானம் பண்ணி ஆன்மாவை நல்ல வழிக்கு கொண்டு செல்லக்கூடிய வழியை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வழியில் திருமுருகன் வழியில் நம்முடைய மனதனுடைய சக்திகளையும் மன அலைகளையும் நாம் சிவன்பால் திருப்புவோம். சிவலிங்க மேல், சிவனுடைய வழியில் ஈசன் மேல் அந்த அலைகளை திருப்பி ஈசனோ கண்ணனோ காளியோ எந்த தெய்வங்கள் நமக்கு மலர்ந்து நிற்கிறதோ அதை நன்மைக்காக நாம் அந்த தவத்தில் கொண்டு செல்வோம். மனதை ஒரு நிலையில் ஒழுங்குபடுத்தி நல்ல நிலையில் கொண்டு செல்வது தியானமாகும். தியானம் காலங்கடந்து போகும்போது தவமாகும். தவம் காலங்கடந்து போகும்போது சமாதியாகும். அதுவே அது முற்றும் போது சிவ சமாதியாக அது ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு படி போய்கொண்டே இருக்கும். அதை அஷ்டாங்க யோகத்தில் திருமூலர் முழுமையாக சொல்கிறார். அந்த அஷ்டாங்க யோகத்தை பற்றி அடுத்த விளக்கத்தில் நம்ம கூறுவோம். இப்போ தியானங்கிறத பற்றி ஒரு நல்ல பொழுதில் சிவனை நினைத்து, இல்லை காளியை நினைத்தோ, இல்லை நமக்கு விரும்புகிற தெய்வங்களை நினைத்து நல்ல பத்மாசனம் போட முடிந்தாலும் போட வேண்டியதே, இல்லாட்டி சம ஆசனத்தில் சம்மானம் அந்த ஆசனத்தில் உட்காந்து கண்ணை மூடி முத்திரை போடனா போட்டுக்கலாம், இல்லாட்டி அமைதியாக அப்படியே உட்காந்து அந்த தெய்வங்களை நினைத்து நன்மைக்காக வேண்டிக் கொள்ளலாம். நன்மைக்காக வேண்டிக் கொள்ளக்கூடிய நல்ல தியானமே நம்முடைய ஆன்மாவுக்கும் உடம்புக்கும் நல்லதை தரும். இதையே சித்தர்கள் முழுக்க முழுக்க வலியுறுத்துகிறார்கள். அதனாலதான் இயம நியமம் ஒழுங்கு, ஒழுங்கு நியதி, நம்ம ஒழுங்கு கட்டுப்பாடுகளை சித்தர்கள் வகுத்திருக்கிறார்கள். ஒழுக்க கட்டுப்பாடுகளை நாம் வகுத்து அதை கடைபிடித்து நாம் தியானம் தவம் பண்ணும்போது நம்முடைய ஆன்மா தூய்மையான வழியில் போகும். அந்த சித்தர்கள் சொன்ன வழியில் நாம் மனதை ஒன்றுபடுத்தி சிவ சிந்தனையில் நம்முடைய ஆன்மாவை திருப்பி தூய்மையான தூய தவத்தில் தூய தியானத்தில் நம் வாழ்க்கையை கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.
சித்தர்கள் குண்டலினியை பற்றியும் வாசியை பற்றியும் கூறியிருக்கிறார்கள். இப்போ வந்து இந்த வாசியினுடைய நிலைகளை வந்து நம்ம முறை தவறி சரியான முறையான குரு இல்லாமல் நம்ம வாசி பயிற்சி பண்ணினாலும் நம்ம குண்டலினி ஏற்றணும்னு சொல்லி மூலாதார சக்கரங்களில் ஒவ்வொன்றா ஏற்றணும்னு சொல்லி நம்ம வலுக்கட்டாயமாக முயற்சி செஞ்சாலும் நமக்கு வந்து பெரிய ஆபத்தை விளைவிக்கும். இப்போ சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க, இச்சை செயல் அனிச்சை செயல் அப்படின்னு. இந்த குண்டலினி சக்தி மேலும் எழும்புறதும் வாசி தன் நமக்குள்ள உடம்புக்குள்ள சுவாசிக்கிறதும் வாசி நிலை உருவாகிறதும் அது வந்து அனிச்சை செயல். அதை நம்ம இச்சை செயலுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. இப்போ தும்மல் இச்சை செயல், கொட்டாவி இச்சை செயல், நம்ம விரும்பாமே தன்னாக நடக்கிறது. விரும்பி நடக்கிறது நம்ம சாப்பிட்றது நடக்கிறது, விரும்பி நடக்கிறது, அது வந்து அனிச்சை செயல். அனிச்சை செயல் அதோடு சேர்ந்து தும்மல் கொட்டாவி மாதிரி இந்த வாசியும் குண்டலினி யோகா பயிற்சியும் அனிச்சை செயல். அந்த அனிச்சை செயல் நம்ம வலுக்கட்டாயமாக நம்ம திணிக்கும் போது நம்ம மனநோய் பாதிக்கும். அதை சரியான குரு மூலம் பண்ணாட்டி, அந்த வாசியாக இருக்கட்டும் குண்டலினி பயிற்சியாக இருக்கட்டும், சரியான குருமுறையில் பண்ணாட்டி நம்ம மனநோய் பாதிக்கும், இல்லாட்டி நரம்பு தளர்ச்சி வந்துடும். அதனால் முறையான குருவிடம் கற்றுக்கொண்டு முறையான பயிற்சியை நம்ம செய்யணும். வலுக்கட்டாயமாக நம்ம ஏற்ற முயற்சி செய்யக்கூடாது. அது அதனுடைய பயிற்சி பண்ணும்போது தவறான நிலைகளில் நம் நரம்புகளையும் நம்ம சக்கரங்களை விட்டு நம்முடைய மனதும் அந்த சக்தியும் விலகிட்டால் நமக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அதனால் முறையான குரு மூலம் அறிஞ்சு நம்ம கற்றுக்கணும். அதை செயற்கை நம்ம பண்ணக்கூடாது. செயற்கையான முறையில் நம்ம பண்ணாலே நமக்கு ஆபத்தை விளைவிக்கும். அது ஒரு அனிச்ச செயல். இச்சை செயல் அனிச்சல் சித்தர்கள் சொன்ன மாதிரி அது அனிச்ச செயலாக நடக்கக்கூடியது. நம்ம ஒரு செயலை செஞ்சாலே அந்த தன்னால் வாசி ஓடிரும், வாசி நடக்க ஆரம்பிக்கும், குண்டலி தன்னால் ஏற ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு சாப்பிட்றதே நம்ம வேலை. நம்ம டெய்லி நம்ம சாப்பிட்டுட்டு குடலை பார்த்து செமிக்குதா இல்லையா இல்லைன்னு தட்டி பார்த்துக்கிட்டே இருக்குமா? இல்லை சிறு குடலே பெருங்குடலே அதை செமிச்சிரு அப்படின்னு ஆர்டர் போட்டுக்கிட்டு அதுக்கு பயிற்சி கொடுக்குறேன், நீங்கள் கொடுக்கறது கிடையாது. அதுபோலத்தே நம்ம தவமும் தியானமும் ஒழுக்கமுள்ள அந்த தெய்வீக பயிற்சிகளும் நாம் பண்ணும்போது, ஒரு தெய்வீக பயிற்சிகளும் பண்ணும்போது தானாக குண்டலினி எழும்பி சக்கரங்கள் ஒவ்வொன்றாக படிப்படியாக சகசராரத்தில் வந்து நிற்கும். வாசியும் தானாக ஓட ஆரம்பிக்கும். நம்முடைய ஒழுக்கங்களும் தவம் தூய தவம் நாம் செஞ்சு கொண்டு இருக்கும் போது அந்த வாசி இயக்கமும் அந்த குண்டலினி சக்தியினுடைய அந்த நிலையும் தானாக நடக்கும் என்பதே சித்தருடைய சூட்சும ரகசியம். இது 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 இதனுடைய சூட்சமும் நாம் புரிந்து கொண்டு செய்வது நல்லது. புரியாமல் நாம் குண்டலினி எழுப்புகிறோம் என்று சொல்லிக்கொண்டு வாசியை இது பண்ணிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய மனம் பாதிக்கும், நரம்புகள் பாதிக்கும் என்பது உறுதி. முறையான குரு மூலம் நல்ல தவத்தையும் நல்ல தியானத்தையும் கற்றுக்கொண்டு முறையான குரு பயிற்சியும் நாம் பயின்று கொள்வோம் என்பதே சித்தருடைய கொள்கையாகும். ஓம் நம சிவாய.